அனைவருக்கும் வணக்கம்ப்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்மளும் வேண்டிக்கலாம். எல்லாரும் நல்லா இருக்கணும். வாங்க, இன்னைக்கு உரிய பதிவு என்னன்றது பார்க்கலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைனாலே நமக்கு முதல்ல வர்றது முருகப்பெருமான் தான். இன்னைக்கு முருகப்பெருமானை நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம், எந்த பிரச்சனைக்காக வழிபாடு செய்ய போறோம், எந்த பிரச்சனைக்காக எப்படி வழிபாடு செய்தால் நம்முடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும் என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த காலகட்டத்துல எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை சொன்னா கடன், கடன், கடன். எப்பேற்பட்ட கோடீஸ்வரனா இருந்தாலும் எதற்காவது ஒரு சூழ்நிலையில் யார்கிட்டயாவது கையேந்தி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வருது. இந்த கடன்ல நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த கடனால எல்லாரும் வந்து உடம்பு ரீதியாலும் சரி, மனசு ரீதியாலும் சரி ரொம்ப கவலையில ரொம்ப பாதிப்படைஞ்சிருப்பீங்க. அவங்களுக்காக இந்த பதிவுங்க. கடனால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நபருக்கும் கடன் வாங்குவது எவ்வளவு பெரிய தவறு என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கடன் வாங்குவதற்கு முன்பாக அதை நம்ம வந்து திங்க் பண்ண மாட்டோம், அதாவது நம்ம உணர மாட்டோம். கடன் வாங்க போறோம், நமக்கு என்னென்ன பிரச்சனை வரும் இதனால அப்படின்னு நம்ம சுத்தமா யோசிக்கவே மாட்டோம். கடன் வாங்கிட்டு அதற்கு வட்டி கட்டாம அதை வந்து அவங்க வந்து கடன்காரன் கேட்கும்போது நமக்கு வந்து அது ரொம்ப அவமானமாகவும் அசிங்கமாகவும் தெரியும். இந்த கடன் நம்ம எப்படியாவது திருப்பி கொடுக்கணும், திரும்பவும் கடன் வாங்கவே கூடாதுன்னு நம்ம நினைப்போம். இப்படி எத்தனையோ பேர் நினைச்சிருந்தாலும் மறுபடியும் அந்த கை வந்து கடன் வாங்க வச்சிரும். ஏன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக நம்ம வந்து கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு. இந்த கடனை நம்ம வந்து சீக்கிரமாக அடைப்பதற்குரிய வழிபாடை பற்றி தாங்க நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். கார்த்திகை செவ்வாய்க்கிழமை வழிபாட்டை நம்ம என்ன எப்படி வழிபாடு செய்யணும், நம்முடைய பிரச்சனைகள் எப்படி தீர்த்து வைக்கலாம் அப்படின்றத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடிமுடி காணாத தீபச்சுடரலையாக சிவபெருமான் காட்சியளித்த மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல தீப மாதம் என்று பெயர். அதனால் நாம் செய்யக்கூடிய எந்த வழிபாட்டாக இருந்தாலும் சரி, அந்த வழிபாட்டில் கண்டிப்பான முறையில் தீபம் என்பது இடம்பெற்றிருக்கணும். அப்படிப்பட்ட கார்த்திகை மாசத்துல ஒவ்வொரு நாளும் சிறப்பு மிகுந்த நாளாக இருக்கு. அதிலும் இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மிகவும் பிரசித்தி பெற்ற தினமாக திகழ்கிறது. இந்த தினத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான தீப வழிபாடு நம் கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்க்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த தீப வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். இந்த தீப வழிபாட்டை கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று தான் நம்ம செய்யணும். காலையில 8 to 9, மதியம் செய்யறீங்கன்னா 12 to 1, இரவு வந்து 7 to 8. இந்த 3 நேரங்கள்ல ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க எடுத்துக்கொண்டு அந்த நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக ஒரு தாம்பூல தட்டு வச்சிருங்க. அதற்கு மேல் வாசனை மிகுந்த விபூதி, முருகன்னாலே விபூதி, அந்த விபூதியை நல்லா அந்த தாம்பூலத்தட்டுல பரப்பி வச்சிருங்க. அதற்கு நடுவுல ஒரு அகல் விளக்கு நெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு அகல் விளக்கு ஏற்ற வேண்டும்.
பிறகு அந்த தீபச் சுடரொளியை பார்த்த வண்ணம் முருகப்பெருமானை மனதார நினைச்சு கொண்டு உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலும் தீரணும் என்று வேண்டிக் கொள்ளுங்க. இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது உங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்கலாம். இல்லை உங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்துல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் வைக்கலாம். இந்த வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு 1 மணி நேரம் முழுவதும் அந்த தீபம் வீட்டில் எரியணும். அதற்கு முன்னாடி தீபம் அணையாமல் நீங்க பார்த்துக்கொள்ளணும். 1 மணி நேரம் கழிச்சுட்டு அந்த தீபத்தை நீங்க குளிர வச்சிடலாம். இந்த முறையில் கார்த்திகை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை நினைச்சு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அவர் உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக விலகுவதை நீங்களே உணர முடியும். நான் சொன்ன தகவலை நம்பிக்கை இருந்தால் செஞ்சு பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இதுக்கு எகெயின்ஸ்டா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி செஞ்சா கடவுள் ஹெல்ப் பண்ணுவாரா, இப்படி செஞ்சு தான் கடவுளை கும்பிடணுமா, டெய்லி விளக்கு ஏற்றணுமா அப்படின்ற மாதிரிலாம் சில சேனல்களில் பேசப்பட்டிருக்கு. அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணி சில சப்ஸ்கிரைபர் வந்து அவங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஆமாம் ஆமாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், டெய்லி வந்து விளக்கு போடணும்னு அவசியம் இல்லை, 48 நாள் விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, முருகப்பெருமானுக்கு அப்படி செய்யணும்னு அவசியம் இல்லை, நம்ம கரெக்டாக வேலை செஞ்சால் போதும், நமக்கு எல்லாமே நல்லது நடக்கும். கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. கரெக்டாக வேலை செஞ்சு கை நிறைய சம்பாதிச்சா மட்டும் பத்தாதுங்க, கடவுளின் அருள் இருந்தாதான் நமக்கு நம்ம நினைத்ததும் நடக்கும், நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, கடவுளை டெய்லி கும்பிடணும்னு அவசியம் இல்லை, சாம்பிராணி வேஸ்ட் பண்ணாதீங்க, சூடம் வேஸ்ட் பண்ணாதீங்க, என்னங்க என்னங்க இந்த மாதிரிலாம் வீடியோ போடுறாங்க. இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்க சொல்ற வீடியோஸ் எல்லாம் பார்த்தா கடவுளையே கும்பிடக்கூடாது, இனிமேல் வந்து வீட்டுல சாமி படங்களே இருக்கக்கூடாது, கடவுளுக்கு நம்ம நேரம் ஒதுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய பேச்சுக்கள் வந்து நெகட்டிவா இருக்கு. ஸோ அதனால எந்த ஒரு வழிபாடும் நீங்க நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பா வந்து கடவுளுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம 48 நாள் விரதம் இருக்கணுமா, டெய்லி வந்து பூஜை பண்ணணுமா, விளக்கு ஏற்றணுமா, அந்த மாதிரி கொஸ்டின் தயவு செய்து உங்க மனசுல வர வேண்டாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.